ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
நான் ஆத்மா
நான் ஆத்மா
ஜோதி சொரூபமான
ஜோதி சொரூபமான
சிவபாபாவின்
சிவபாபாவின்
முன்னால் இருக்கிறேன்.
இருக்கிறேன்.
ஒளி உடலில் இருக்கும் பிரம்மா பாபாவின்
பாபாவின்
நெற்றியில் சிவபாபாவை பார்க்கிறேன்.
பார்க்கிறேன்.
பாப் தாதா,
தாதா,
உங்கள் அறிவுரைப்படி
அறிவுரைப்படி
குசியாக இருக்கின்றேன்,
இருக்கின்றேன்,
ஆனந்தமாக இருக்கின்றேன்,
இருக்கின்றேன்,
மகிழ்ச்சியாக இருக்கின்றேன்,
இருக்கின்றேன்,
நிம்மதியாக இருக்கின்றேன்,
இருக்கின்றேன்,
மன நிறைவுடன் இருக்கின்றேன்,
இருக்கின்றேன்,
மன மகிழ்ச்சியுடன் இருக்கின்றேன்,
இருக்கின்றேன்,
ஆனந்தமாக இருக்கின்றேன், ஆனந்த சொரூபமாக இருக்கின்றேன்.
இருக்கின்றேன், இருக்கின்றேன்.
மகிழ்ச்சியில் நடனமாடுகின்றேன். இந்த உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களும் குசியாகிவிட்டது. மகிழ்ச்சியால் மலர்ந்து விட்டது. பாப்தாதா, முழு உலகத்திலுள்ள மனிதன் உட்பட அனைத்து ஆத்மாக்களும் அனைத்து உயிர்களும் ஆனந்த சொரூபமாக வேண்டும், மகிழ்ச்சி சொரூபமாக வேண்டும், ஆனந்த நடனமிட வேண்டும். குசியால் நிரம்ப வேண்டும். பரந்தாமத்திலிருந்து வந்த நோக்கம் குசி, ஆனந்தம், மகிழ்ச்சி, மலர்ச்சி, மன நிறைவு ஒவ்வொருவரும் அனுபவம் செய்யட்டும்.
செய்யட்டும்.
வாய்விட்டு சிரிக்கட்டும்.
வாய் விட்டு சிரிக்கட்டும்.
நோய் விட்டு போகட்டும்.
நோய் விட்டு போகட்டும்.
பாப்தாதா
பாப்தாதா,
இந்த கண்கள் மூலமாக
இந்த கண்கள் மூலமாக
உங்கள் பார்வையை உலக மக்கள் பெற வேண்டும்.
உங்கள் பார்வையை உலக மக்கள் பெற வேண்டும்.
இந்த வாய் மூலமாக
இந்த வாய் மூலமாக
உங்கள் வார்த்தைகளை உலகம் கேட்க வேண்டும்.
உங்கள் வார்த்தைகளை உலகம் கேட்க வேண்டும்.
இந்த உடலின் பாவனை மூலமாக
இந்த உடலின் பாவனை மூலமாக
உலக மக்கள் சாந்த மூர்த்தியாக வேண்டும், பாவனமாக வேண்டும்.
உலக மக்கள் சாந்த மூர்த்தியாக வேண்டும், பாவனமாக வேண்டும்.
இந்த மனதின் மூலமாக
இந்த மனதின் மூலமாக
மனசாந்தி பெற வேண்டும்.
மன சாந்தி பெற வேண்டும்.
உங்களின் பிரதிநிதியாக
உங்களின் பிரதிநிதியாக
நாங்கள் தெரிய வேண்டும்.
நாங்கள் தெரிய வேண்டும்.
உங்கள் பெயர் சொல்லும் பிள்ளைகளாக
உங்கள் பெயர் சொல்லும் பிள்ளைகளாக
எங்கள் நடத்தை அமைய வேண்டும்.
எங்கள் நடத்தை அமைய வேண்டும்.
பாப்தாதா வருகின்ற சித்திரை விசுவிற்கு பாபநாசத்திற்கு வரக்கூடிய பக்த ஆத்மாக்கள்
பாப்தாதா வருகின்ற சித்திரை விசுவிற்கு பாபநாசத்திற்கு வரக்கூடிய பக்த ஆத்மாக்கள்
அருள் வேண்டி வருகிறார்கள்.
அருள் வேண்டி வருகிறார்கள்.
இருள் நீங்க வருகிறார்கள்.
இருள் நீங்க வருகிறார்கள்.
பாவம் நீங்க வருகிறார்கள்.
பாவம் நீங்க வருகிறார்கள்.
தனது விருப்பங்கள் நிறைவேற வருகிறார்கள்.
தமது விருப்பங்கள் நிறைவேற வருகிறார்கள்.
கஷ்டம் தீர வருகிறார்கள்.
கஷ்டம் தீர வருகிறார்கள்.
வரக்கூடிய
வரக்கூடிய
ஒவ்வொரு ஆத்மாவும் சிவபாபா உங்கள் அன்பை பெற வேண்டும்.
ஒவ்வொரு ஆத்மாவும் சிவபாபா உங்கள் அன்பை பெற வேண்டும்.
உங்கள் அமைதியை பெற வேண்டும்.
உங்கள் அமைதியை பெற வேண்டும்.
உங்கள் ஞானம் பெற வேண்டும்.
உங்கள் ஞானம் பெற வேண்டும்.
உங்கள் தரிசனம் பெற வேண்டும்.
உங்கள் தரிசனம் பெற வேண்டும்.
உங்கள் வித்யாலயம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உங்கள் வித்யாலயம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பாப்தாதா சித்திரை விசு அன்று பஞ்ச தத்துவங்கள் குடை நிழலாக வேண்டும்.
பாப்தாதா சித்திரை விசு அன்று பஞ்ச தத்துவங்கள் குடை நிழலாக வேண்டும்.
வசந்த பூமி ஆக வேண்டும்.
வசந்த பூமி ஆக வேண்டும்.
ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் முக்தியும் ஜீவன் முக்தியும்
ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் முக்தியும் ஜீவன் முக்தியும் பெரும்
பெறும் பாக்கியம் கிட்ட வேண்டும்.
பாக்கியம் கிட்ட வேண்டும்.
நன்றி பாப்தாதா, நன்றி.
நன்றி பாப்தாதா, நன்றி.
இந்த பிறவி முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்போம், குசியாக இருப்போம்.
இந்த பிறவி முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்போம், குஷியாக இருப்போம்.
இந்த நாடகத்தின் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நிகழ்வும் கல்யாணகாரியானது என்பதை உறுதிப்படுத்தி கொண்டோம்.
இந்த நாடகத்தின் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நிகழ்வும் கல்யாணகாரியானது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டோம்.
மகிழ்ச்சியாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், நலம் மிக்கவராக இருப்போம், செழிப்பானவர்களாக இருப்போம்.
மகிழ்ச்சியாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், நலம் மிக்கவர்களாக இருப்போம், செழிப்பானவர்களாக இருப்போம்.
உங்களிடம் திருஷ்டி பெறுகின்றோம், வரம் பெறுகின்றோம்.
உங்களிடம் திருஷ்டி பெறுகின்றோம், வரம் பெறுகின்றோம்.
நன்றி பாப்தாதா, நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா, நன்றி பாப்தாதா.
இந்த தீர்த்தம் உங்கள் திருஷ்டியால் தூய்மையாகட்டும், அமிர்தமாகட்டும், ஆரோக்கிய பானமாகட்டும், தேவாமிர்தமாகட்டும்.
இந்த தீர்த்தம் உங்கள் திருஷ்டியால் தூய்மையாகட்டும், அமிர்தமாகட்டும், ஆரோக்கிய பானமாகட்டும், தேவாமிர்தமாகட்டும்.
நன்றி பாப்தாதா, நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா, நன்றி பாப்தாதா.
மீனாட்சி மிஷனில் இருக்கும்
மீனாட்சி மிஷனில் இருக்கும் ராமலட்சுமி குணமாகட்டும்.
ராமலட்சுமி குணமாகட்டும். வராக்கடனினால்
வராக்கடனினால்
துயரமாக இருக்கும்
துயரமாக இருக்கும்
சுடலை முத்து
சுடலை முத்து
கொடுத்த பணங்கள் திரும்ப
கொடுத்த பணங்கள் திரும்ப கிடைக்கப்பெற்று
கிடைக்கப்பெற்று பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகட்டும்.
பிரச்சனைகளிலிருந்து விடுதலை ஆகட்டும்.
தனலட்சுமிக்கு உடல் ஆரோக்கியமாகட்டும்.
தனலட்சுமிக்கு உடல் ஆரோக்கியமாகட்டும்.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
நன்றி பாப்தாதா.
சங்கரன் கோவில் பழனி.
சங்கரன்கோவில் பழனி.
சொத்து பிரச்சனைகளிலிருந்து
சொத்து பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்று
விடுதலை பெற்று சுகவாழ்வு பெறட்டும்.
சுக வாழ்வு பெறட்டும்.
அவர்தம் தடைகள் நீங்கட்டும்.
அவர்தம் தடைகள் நீங்கட்டும்.
தானாவில் வசிக்கும் மாரியம்மாள்
தானாவில் வசிக்கும் மாரியம்மாள்
வழக்கில் வெற்றி பெற வேண்டும்.
வழக்கில் வெற்றி பெற வேண்டும்.
வில்லங்கம் நீங்கட்டும்.
வில்லங்கம் நீக்கட்டும்.
பாப்தாதா
பாப்தாதா
திருஷ்டி பெறுகின்றோம்.
திருஷ்டி பெறுகின்றோம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.